வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திட ஜனாதிபதி வியட்நாம் பயணம். ஒரு நாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ளும் இருபத்தி நாலு மணி நேர சேவையை தற்காலிகமாக நிறுத்த நடவடிக்கை. தொடருந்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்து, ஒருவர் பலி. பட்டினியில் வாடும் காசா மக்கள் கடல் ஆமைகளை உண்ணும் அவல நிலை. இனி விரிவான செய்திகள். வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங் இன் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக எதிர்வரும் நாலாம் திகதி வியட்நாமுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். அதற்காக ஜனாதிபதி நாளை இரவு நாட்டிலிருந்து புறப்படுகிறார். வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான இராஜதந்திர உறவுகளின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த விஜயம் இடம்பெறவுள்ளது. இந்த விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளதுடன் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட சிரேஷ்ட அதிகாரிகள் பலரையும் சந்திக்க உள்ளார். மேலும் கோசிமிங் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஒன்றையும் வழங்க உள்ளார். இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்காக இருபத்தி நாலு மணி நேரம் செயற்படும் சேவை எதிர்வரும் ஐந்தாம் திகதி முதல் ஏழாம் திகதி வரை நிறுத்தப்படுகிறது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் ஒரு நாளில் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான இருபத்தி நாலு மணி நேர சேவை எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் காரணமாகவே இந்த சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ஒருநாள் பொது சேவைகள் மட்டுப்படுத்தப்படும் என்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அகங்கம தொடருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள தொடருந்து கடவையில் முச்சக்கர வண்டி ஒன்று தொடருந்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். பெலியத்தவிலிருந்து அனுராதபுரம் மற்றும் வவுனியா நோக்கி பயணித்த தொடருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண் அறுபத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். பாலஸ்தீன நகரமான காசா மீது இஸ்ரேல் இயன்ற எல்லா வழிமுறைகளிலும் தாக்குதலை கட்ட வீழ்த்து விட்டுள்ளது. மக்கள் வசிக்கும் முகாம்கள், பாடசாலைகள் என குறிவைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் அதே சூழலில் காசாவுக்குள் எந்த உணவும் உதவி பொருளும் செல்ல முடியாதபடி பார்த்து கொள்வதில் இஸ்ரேல் தீவிரமாக இருக்கிறது. இதன் விளைவாக காசா மக்கள் அடிப்படை தேவைகள் கூட கிடைக்காமல் பரிதவித்து வருகின்றனர். குறிப்பாக உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரண உதவிகள் காசாவுக்குள் செல்ல முடியாதபடி இஸ்ரேல் விதித்துள்ள கடுமையான முற்றுகை அங்குள்ள மனிதாபிமான நெருக்கடியை மேலும் தீவிரமாக்கி உள்ளது. இது தொடர்பாக சர்வதேச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட புகாரின் விசாரணையின் போது அமெரிக்கா வெளியுறவுத்துறையின் சட்ட ஆலோசகர் ஜோசுவா சிம்மன்ஸ் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் செயல்பாடுகளை காசாவில் தடை செய்ய இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு என்று அவர் கூறியிருப்பது காசா மக்களுக்கு செல்லும் உதவிகளை மேலும் தடுக்க வழிவகுக்கும் என அஞ்சப்படுகிறது. மேலும் தங்களது வாழ்வாதாரத்திற்காக மீன்பிடிக்க செல்லும் காசா மீனவர்கள் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவது அங்குள்ள பொருளாதார நெருக்கடியை மேலும் அதிகப்படுத்துகிறது. உணவுக்காக அனைத்து வழிகளும் அடைக்கப்பட்ட நிலையில் காசா மக்கள் தங்களது உயிரை தக்க வைத்துக் கொள்ள வேறு வழியின்றி கடலோரத்தில் ஒதுங்கும் கடல் ஆமைகளை உண்ணும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் மீனவர் அப்துல் கலீம் கண்ணீருடன் கூறுகையில், நான் ஒருபோதும் கடல் ஆமைகளை உண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவேன் என்று நினைத்ததில்லை. வேறு வழியில்லாத காரணத்தினாலேயே நாங்கள் அவற்றை சாப்பிடுகிறோம் என்று தனது வேதனையை பகிர்ந்து கொண்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.